ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டேஜ் கிடைக்கும் என்றதே ஒரு கனவுல தான் யோசிச்சு பார்த்தேன். மழையில் ஓசை ராகா.
நல்ல எங்க என்ன குட்டிமா குட்டிமா பொண்ணாட போடணும்.
கொஞ்சம் பின்னுக்கு நின்றா நல்ல வழி எல்லாரும்.
வந்த பிள்ளைக்கு
வாங்க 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 வாங்க. ஓகே.
எல்லாம் முடிஞ்சா பொண்ணாடா கிடக்கல கிடக்கு எல்லாத்தையும் முடியுது. ஏ இப்போ சார் கை நல்லா பொண்ணாட போடுங்க. பொண்ணை மாலை போட்டீங்களா? இதான் போட்டீங்க மாலை பொண்ணாட போட்டீங்க. இந்த பொண்ணாடி பொண்ணாடி இல்லை. போடுங்க. போடுங்க. அம்மா போட்டீங்களா?
சீனா போடுங்க.
நம்ம எப்ப வேணா எடுத்துக்கலாம், நம்ம தான்.
ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போங்க. சொல்லுங்க. சொல்லட்டும் சொல்லட்டும், இதை சொல்லட்டும். இல்ல சொல்லுங்கம்மா.
இதுல ஓகே, கொஞ்சம் நீங்க பின்னுக்கு வாங்க.
இல்ல இல்ல, அவங்க இருக்கிறாங்க. ஓகே ஓகே, சரி சொல்லுங்கம்மா. இல்ல இல்ல, கொஞ்சம் போனா இது எப்படி? ஓகே சொல்லுங்கம்மா.
ஷோட்டா சீட்டா முடிச்சிருங்க. இதுல கேட்கறத கொஞ்சத்தை நாங்க வெளியில வருவாங்க. உங்களோட ஆண்டை ஃபுல்லா.
சரி, பிரியங்கா, சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா.
என்ன மாதிரி உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டேஜ் கிடைக்கும் என்றதே ஒரு கனவுல தான் யோசிச்சு பார்த்தேன். அது இவ்வளோ பக்கத்தில் எனக்கு கிடைக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை.
எதிர்பார்க்கல. ஓகே, வாழ்த்துக்கள். அதோட எல்லாருக்குமே இங்கே என்ன எல்லாருக்குமே தமிழர் எல்லாருக்குமே சந்தோஷம் நீங்க அப்படி வந்தது.
எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்குமே, தமிழ் உள்ளவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் நான் பாடு, எப்படி சொல்றது? இன்னும் நான் நிறைய அதுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட்
முன்னுக்கு வரணும் கண்டிப்பா. பல மேடைகள் இன்னும் நீங்கள் ஏறணும். இனிதான் இந்த ஆரம்பம்.
இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு பிரியங்கா?
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று எனக்கு எப்படி சொல்றது, ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று அவங்க வந்து எனக்கு வந்து இது கொஞ்சம் பாட்டில் ஹெல்ப் பண்ணுறது என்னோட ட்ரைனர்ஸ் எல்லாருக்கும், அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க.
இவ போறதுக்கு வந்து பிரதானமான காரணத்துல ஒரு அனுசரணையாளரா நீங்க இருந்திருக்கீங்க. மேல ஏன் இப்படி செய்யணும்னு யோசனைங்க?
இல்ல, நம்ம நாட்டு ஒரு புள்ள வந்து அங்க போயிட்டு ஜெயிச்சு வரதே பெரிய விஷயம். அந்த மேடை கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அவங்களுக்கு நான் ஸ்பான்சர் பண்ணதுலயும் சப்போர்ட் பண்ணதுலயுமே நான் பெருமைப்படுறேன்.
எதிர்பார்த்தீங்களா அப்படி நடக்குமென்று?
இல்ல, எதிர்பார்க்கல.
இனியும் இதே மாதிரி செய்வீங்களா அல்லது?
கண்டிப்பா இன்னும் எத்தனை பேர் கஷ்டங்கள்ல இருந்து அந்த மேடைக்கு போறாங்களோ கண்டிப்பா என்னோட உதவி வந்து கண்டிப்பா இருக்கும்.
நீங்க ஊர் தானே இல்ல வெளிநாட்டுல இருந்து?
இல்ல, நான் நுவரெலியா.
நுவரெலியா இருந்து சரி.
ஆமா, நான் அப் கண்ட்ரி மலையகத்துல இருந்து ஒரு
போராடித்தான் இல்லை இது வரைக்கும் வந்தவா. அதே மாதிரி இப்போ வரைக்குமே சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்கும், எங்கட நாடும் சரி உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து மாவா இன்னும் பாடுவா. இன்னும் நிறைய மேடைகளை நீங்க பார்க்கலாம். தொடர்ந்து மாவாக்கு இதே சப்போர்ட்டை கொடுத்துக்கொண்டே இருக்கும். ரொம்ப நன்றி.
வாங்க, ஓகே, நாங்கள் வெளியேறோம். வாங்க.
கேட்கிற கேள்வி இருந்தா கேளுங்க.
நடக்கலாம்.
கேட்கிற கேள்வி இருந்தா பரவாயில்ல, வெளியிலே வருவாங்க, கேளுங்க.
இதுலயே கேட்டுருங்க, ஏன்னா நடக்கலாம்.
ஏதாவது கேளுங்க. துவா உங்கள் துவா.
சரியா
சொல்லுங்க.
பண்ணிட்டு வீடியோ பண்ணிட்டு
அவங்க
ஏர்போர்ட்ல நான் வந்து கீழே விழுந்துட்டேன், ஸ்லிப் ஆயிடுச்சு.
தங்கச்சி, 7 மாசத்துக்கு பிறகு வாருங்க யாழ்ப்பாணம், எப்படி இருக்கு உணர்வு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்பி என்னோட சொந்த நாட்டுக்கு நான் வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த சந்தோஷத்தெல்லாம் ஓடி வந்தவங்க வரணும். அப்பதான் சிரிப்பாய் விழுந்தாங்க.
நீங்க வந்து 6 வரைக்கும் போயிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அங்கால போகல. உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியாக அடுத்த கட்டம் செல்வதற்கு நடுவர்கள் என்ன சொல்லி உங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க?
எனக்கு நீ கிவ் அப் பண்ணாம இன்னும் நல்லா ட்ரை பண்ண, கண்டிப்பா உனக்கு நல்ல பிளேஸ் கிடைக்கும்னு எப்பவுமே எனக்கு நல்ல மோட்டிவேஷனா இருந்தாங்க. எப்பயுமே கிவ் அப் மட்டும் பண்ணிடாத, ட்ரை பண்ணு, நீ உன் டேலண்ட்க்கு நீ கண்டிப்பா பெரிய இடத்துல வருவேன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
இப்ப அடுத்த கட்டமாக நீங்கள் பாடசாலை கல்வியை தொடர போறீங்களா, இல்ல இசைத்துறையை தேர்வு செய்து தனியாக அதிலே பயணிக்க போறீங்களா?
அப்படி இல்லை, கல்வியும் முக்கியம், பாட்டும் ரெண்டுத்தையும்.
உங்களுக்கு பிடிச்ச பாடல் உண்டா?
ஏதாவது ஒரு பாடல் வந்து எல்லாரும் கேட்குறாங்க, ஒரு பாடல் கொஞ்சம் சத்தமா படிச்சீங்க.
வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தேடி இந்த காவல் மீற, வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை.
பிரியங்காவுக்கு கொடுப்பாங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய பிரேம் ஒன்று சேர்ந்து வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கு.
அப்படி வேறு
மூன்று ஜட்ஜ்மாரும் சைன் பண்ணியிருக்காங்க.
அதாவது மூன்று ஜட்ஜஸ் நேரம் வந்து சைன் பண்ணியிருக்காங்க.
ரெடி.
அதாவது வந்து
ஆமா, அவங்களோட ஒரு சில வார்த்தைகள். 7 மாசத்துக்கு பிறகு உங்களுடைய சொந்த இடத்துக்கு வந்துக்கிறீங்க, உணர்வு எப்படி?
அவங்கள பத்தி அறிமுகம் பண்ண செய்யணும். இவங்க வந்து பழைய இந்த பொண்ணை வந்து அவனுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும், அவனோட பேரண்ட்ஸுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ஃபினான்சியல்ல இருந்து சப்போர்ட்டாக இருந்து இந்த இடத்துல
அது வந்து யமுனா அக்கா தான், யமுனா அக்காவும் லக்கி அண்ணாவும் சுகி அங்கிள் அவர் இவங்க தான் எனக்கு ரொம்ப
சூர்யா நாங்க பின்னாடி இருக்கோம்.
பண்ணினதை சொல்றேன். உங்களோட அக்கா என்ன பண்ணினாங்க உங்களுக்கு?
எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணினாங்க. என்னோட கூட இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க. என்னோட ஸ்பான்சர் தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணினாங்க. ரொம்ப கைண்ட்லியாக எப்போ இவங்க வந்து என் கூடயே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க.
அதே போல அவ மலையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் ஒரு பொண்ணுக்கு இப்படி பண்ணியிருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். அவங்களுக்காண்டி ஒரு எல்லாரும் ஒரு கைதட்டல்.
நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை, ஒரு சில வார்த்தை.
எனக்கு உண்மையாகவே மிக சந்தோஷமா இருக்கு. ஆனால் பிரியங்காவோட டேலண்ட்னால தான் அவள் இந்த அளவுக்கு வந்தா. பட் நானும் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கு.
ஒரு நல்ல டேலண்ட் பர்சன். அதாவது எல்லா நிறைய மொழிகளில் பாட்டு பாடுவா. எங்களோட பேண்ட் யாழ் ராகம் இசைக்குழுவில் தான் முதல்ல அரங்கேற்றினாங்க. தொடர்ந்து வேறு வேறு இசை நிகழ்ச்சியில் பங்கேற்று இன்றைக்கு விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ஸில் போய் டாப் 10க்கு வந்து இன்றைக்கு முதலாக யாழ் ராகம் இசைக்குழு தான் அவருக்கு அறிமுகமாக.
உங்களோட இதெல்லாம் படிச்சுக்கிறேன்.
தைப்பொங்கல் நிகழ்ச்சி
தைப்பொங்கல் நிகழ்ச்சியில் என்னங்கண்ணா என்ன நிக்ஷன் தைப்பொங்கல் நிகழ்ச்சியில் அந்த பிள்ளை எங்களோட தியாகி அறக்கொடை நிறுவனத்தினுடைய ஒரு விழாவில் தான் அந்த பிள்ளை முதல் முதலாக படித்தது.
வாமதேவன் ஐயா
அது பிறகு நிறைய இசை நிகழ்ச்சியில் எங்களோட கலந்து கொண்டிருக்கிறா. அப்படி இருக்க தான் இந்த விஜய் டிவியினுடைய சூப்பர் சிங்கர்ஸ் மேடை அவருக்கு கிடைச்சது. அங்கே போய் நின்றுண்டும் 20க்கும் மேற்பட்ட பாடல்களை படிச்சிருக்கிறா. அதில் டாப் 10க்கு எடுபட்டு இப்போ ஃபைனலுக்கு வருவாண்டு நாங்கள் எல்லாருமே காத்திருந்த வேளையில் அது 6 பேரோட அதை 5 பேரோட முடிச்சிட்டாங்க. 6வது ஆள் எங்களை பிள்ளை. இருந்தாலும் அது எங்களுக்கு பெரிய கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. ஏன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான போட்டியாளர்களில் ஒரு 10க்குள்ளே வந்து 6க்குள்ளே வாடுறது மிக கஷ்டமான விஷயம். அது இந்த வயசில் நான் உங்களுக்கு தெரியும் இந்தியா நிஷன் எல்லாம் முடிஞ்சா பொண்ணோட கணக்கல்ல கடை எல்லாத்தையும் விடுங்க. ஏ பொண்ணு போடுங்க. பொண்ணு மாலை பண்ணீங்களா? இதான் போட்டீங்க மாலை பொண்ணோட பண்ணீங்களா? இல்லை பொண்ணோட எங்களை பிள்ளையாக எங்களோட செல்ல குட்டி எங்களை குட்டியம்மாவை நாங்கள் வரவேற்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
பிள்ளையாக
அந்த வகையில் நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்று சொன்னால், இன்னும் நிறைய பிள்ளைகள் இங்கிருந்து வெளியால் வர வேணும். உங்களை போன்ற இந்த யூடியூப் சேனல்ஸ் மூலமாகத்தான் இப்போ நிறைய விஷயங்கள் வெளியால் வருது. இந்த விஷயத்தை நீங்கள் வெளிக்கொண்டு வந்து எங்களோட பிரியங்காவினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கும் உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்தை கேட்டுக்கொள்கிறோம்.
இதே மாதிரி
நடக்கிற இந்த பிரியங்காண்ட சூப்பர் சிங்கர்ஸ் நிகழ்வில் அவருடைய பேரண்ட்ஸ் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. பொருளாதார சிக்கல், நிறைய பொருளாதார சிக்கல். அவன் இந்த பேரண்ட்ஸ் அந்த குடும்பமாகவே அங்கே நின்று இருக்காங்க. அப்போ நான் இந்தியாவில் ஒரு குடும்பம் ஸ்டே பண்ணி நிற்கிறேன்னா அவ்வளோ செலவு. அப்போ அந்த தங்களுடைய வருமானங்கள் இல்லாத சூழலில் தங்களோட செலவுகளையும் பொருட்படுத்தாத தங்களோட பிள்ளை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அங்கே அவை நின்றிருக்கின்றன. அதே மாதிரி இனிவரும் காலங்கள்லையும் பெற்றோர்கள் தங்களோட பிள்ளைகளையும் இவ்வாறான கலைத்துறையில் ஆர்வமுள்ள பிள்ளைகளை இனங்கண்டு தாங்க எவ்வளோ காசு செலவழிஞ்சாலும் பரவாயில்லை எங்களை பிள்ளை ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உத்வேகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி
அவங்களுக்குள்ளேயே வச்சிருக்காம அதை பெற்றோர் தான் வெளிக்கொண்டு வரணும்.
வெளிக்கொண்டு வரணும்.
ஏன்னா எந்த ஒரு பிள்ளையும் முன்னுக்கு வரணும்னா அவங்க தேவைப்பட்டு தான் அவங்க ஒத்துழைப்பு இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால கண்டிப்பா
அந்த ஒத்துழைப்பை எல்லா பேரண்ட்ஸும் கொடுக்கணும்.
கண்டிப்பா நீங்களும் இன்னும் நிறைய பாடல்களை வந்து உருவாக்கி இதே மாதிரி வெளியில கொண்டு வரணும்.
கட்டாயம். நாங்கள் நார்மலாகவே எங்கட பேண்ட் ராகம்ஸ் பேண்டில் பிரச்சனை என்னன்னு சொன்னால், யாரும் புதுசாக பாடுறதுக்கு ரெடி என்று அங்கே இனம் கண்டுட்டோம்னு சொன்னால், நான் கட்டாயம் வந்து அரங்கங்களில் கொண்டு வந்த பிள்ளைகளுக்கு சான்ஸ் கொடுத்து, இப்போ பிரபலமாக இருக்கிற யாழ் மரத்தில் இருக்கிற நிறைய பிரபலமான பாடகர்கள் எங்களோட இசைக்குள்ளே தான் படித்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கு சூப்பர் சிங்கர்ஸில் போன பிள்ளையும் எங்களோட இசைக்குள்ளே படித்த பிள்ளை தான். அதில் நாங்கள் சரியான மகிழ்ச்சி அடைகிறோம்.